ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த ஒட்டுண்ணிகள் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இன்னைக்கு அந்த தமிழ்நாட்டில் அந்த ஒட்டுண்ணிகளோட தொல்லை மிகப்பெரிய அளவில் அதிகமாயிருச்சுங்க. என்னடா ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்றீங்கன்னா, இப்போ ஒரு ஒட்டுண்ணி நம்ம குடல்ல இருக்கும், நம்மளோட வயிற்றுக்குள்ள இருக்கும். நம்ம என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அது மொத்தத்தையும் அது உறிஞ்சிக்கும், சரிங்களா? அது உறிஞ்சிக்கிட்டு அது மிகப்பெரிய அளவில் வளர்ந்து பெருசாயிரும். இப்போ ஒரு பனை மரம் இருக்கும். அந்த பனை மரத்துல ஒரு ஒட்டுண்ணி ஒரு விதை விழுந்துரும். அதாவது ஒரு அரச மரத்தோட விதை விழுந்துரும். அந்த அரச மரம் என்ன பண்ணும்னா, வளர்ந்து அந்த பனை மரத்தை அழிச்சிட்டு இந்த அரச மரம் மிகப்பெரிய அளவுல வேர் விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த ஒட்டுண்ணிகளுடைய வாழ்க்கை. அது என்ன பண்ணும்னா யாருக்கும் உண்மையா இருக்காது. அதான் ஒட்டுண்ணிகளோட சிறப்பு. அப்படித்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல பல ஒட்டுண்ணிகள் இருக்கு. அது என்ன சொல்றது, அதுவும் கூட்டணி கட்சிகள்ன்ற பேர்ல திமுக கூட இருக்க ஒட்டுண்ணிகள்ல, அதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அவர்கள் எந்த அளவுக்கு நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னடா சொல்ற அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? ஒரு சின்ன சாம்பிள் இருக்கு, அதை பாருங்க.
இளவரசன் கொல்லப்பட்ட பிறகு கோகுல்ராஜ் கொல்லப்பட்டான். இப்போது சங்கர் கொல்லப்பட்டிருக்கிறான். தென் மாவட்டங்களில் இது நூற்றுக்கணக்கிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
இது வந்து அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த ஆணவ படுகொலையின் போது அண்ணன் தொல்.திருமாவளவன் அவர்கள் பேசிய காணொலி. அப்போ எப்படி பேசியிருக்காரு பாருங்க, ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமாக அவர் எவ்வளவு தெளிவா அதிமுக ஆட்சியின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்போ அதே இனப்படுகொலை தான் இப்போ திமுக ஆட்சியில் நடந்திருக்கு. இப்ப திமுக ஆட்சியில அண்ணன் கூட்டணியில இருக்காரு. அண்ணன் சொல்வதை, திருமாவளவன் சொல்வதை முதல்வர் கேட்கக்கூடிய இடத்துல இருக்காரு. இப்போது அவர் வந்து போராடணும்னு அவசியமா இல்ல, கோரிக்கை வைத்தாலே போதும். கோரிக்கை வைத்தாலே அதை முதல்வர் ஏற்று சிறப்பாக செயல்படுத்தி விடுவார். அந்த இடத்துலதான் அண்ணன் திருமாவளவன் இருக்காரு. ஆனா திமுக இதை செய்யுமா அப்படிங்கிறத நம்ம காணொலியோட பின்பகுதியில பார்க்கலாம். இந்த ஆட்சியில அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம்.
சார், தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
இதுதான் ஒட்டுண்ணிகள் நம்ம சொல்வதற்கான காரணம். அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தால் அது தவறு. அதுக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசு பொறுப்பேற்கணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்கணும். பொறுப்பேற்று ஆட்சி பொறுப்புல இருந்து விலகணும். இது முழுக்க முழுக்க அந்த அரசோட கையாலாகத்தனம் தான். ஆனால் திமுக ஆட்சியில் மிக சிறப்பாக முதல்வர் செயல்படுகிறார். மிக முதல்வர் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. இருக்கிற சட்டத்தை வைத்தே எப்படியெல்லாம் சரி கட்டலாம் அப்படின்னு சொல்லி முதல்வர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுறார்.
நாம ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது நமக்கு ஏதோ வன்மம் இருப்பது போல, அவரை நம்ம எந்த நேரமும் காயப்படுத்த வேண்டும், குற்றம் சாட்ட வேண்டும் என்று சொல்வது போலவே நம்ம மீது வந்து பழி சுமத்துறாங்க. அதனால ஆதாரங்களோடவே நம்ம காணொலிகளை போடுறோம். அண்ணன் திருமாவளவன் மட்டுமல்ல, அந்த திமுக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், உண்மையில் அவர்கள் இயல்பு என்ன, ஆனால் இயல்பாகவே அவர்கள் அப்படி இருக்கிறார்களா, இயல்பை மீறி நடந்து கொள்கிறார்களா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில முழுக்க பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததா நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய நம்ம தோழரை பாருங்க.
தமிழகத்திற்கே மிக அவமானகரமான செயலாகும். இது தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறுவது மிகுந்த கவலைக்குரியது. இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்துவதற்குள்ள எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் தொடர்ந்து வேடிக்கை பார்க்கிற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்கிறது.
ஆமா, இது வந்து எப்படி கூட்டணி ஆட்சி அமைவதற்கு முன்பு அதிமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது அது வந்து முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்க வேண்டிய விடயம், அரசு தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம், அரசு சரியாக செயல்பட்டால் இதை அனைத்தையும் சரிபடுத்திவிட முடியும் அப்படின்னு சொன்ன நமது தோழர் இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆட்சியிலே கூட்டணியில் இருக்கின்ற போது அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
அதே நேரத்தில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக இதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்கிற முறையில் மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தினை மூவரும் கையெழுத்திட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதை அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தேவையை அரசும் உணர்ந்திருக்கிறது, முதலமைச்சரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதை முழுமையாக அவர் செயல்படுத்த பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி அதை முழுமையாக கேட்டு கோரிக்கை விண்ணப்பத்தையும் படித்திருக்கிறார்கள். சட்டம் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
சரிங்களா? இப்போ புரியுதுங்களா நான் ஏன் இவர்களை ஒட்டுண்ணின்னு சொன்னேன், எதற்காக இவர்களுக்கு நம்ம அந்த பெயரை வச்சோம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. கம்யூனிஸ்ட் கட்சியோடைய இயல்பான நிலை என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும், நான் சின்ன வயசா இருந்த போது வந்து எங்க ஊர்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இருந்திருக்கு. அந்த கட்சிகள் என்ன பண்ணும்னா, கூட்டணி ஆரம்பத்துல தேர்தல் ஆரம்பிக்கும் போது கூட்டணியில இருக்கும். தேர்தல் ஆரம்பிச்சு வென்ற பிறகு கூட்டணி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கும். அவர்கள் யாரை ஆதரித்து வாக்கு செலுத்தினார்களோ, யாருக்காக வாக்கு திரட்டினார்களோ, யாரை வெல்ல வைத்தார்களோ அவர்கள் தான் ஆட்சியில இருப்பாங்க. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கூட்டணியை விட்டு வெளியேறி அந்த கூட்டணியில் நடக்கக்கூடிய அவர்கள் ஆதரித்த முதல்வர் செய்யக்கூடிய தவறாக இருந்தாலும் சோரோட்டை அடித்து ஓட்டுவது, அதற்காக போராடுவது மிகப்பெரிய அளவுல நான் பார்த்திருக்கேன். மொட்டை அடிச்சுக்கிட்டு வயிற்றுல நாமெல்லாம் போட்டுக்கிட்டு அவர்கள் வந்து மக்களுக்காக மட்டும்தான் களத்துல நிற்பாங்க. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்டுகள் இப்ப இருக்காங்களான்னா அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது முழுக்க முழுக்க வாங்கி தின்று வயிறு வளர்க்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் இப்ப இருக்கு. அதன் அடிப்படையில தான் தோழர் சொல்றாரு, திமுக ஆட்சி மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு, திமுகவுக்கு நாங்க போய் கடிதம் கொடுத்தோம், அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டார்கள், நாங்கள் மூன்று கட்சிகளும் சேர்ந்து கொடுத்துருக்கோம், அதை சிறப்பா செய்யறோன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, திமுக ஏதாவது ஒரு இடத்துல சாதி ஒழிப்பை நிலைநாட்டி இருக்கா?
பெரியாரின் வழித்தோன்றல்கள், பெரியார் தான் எங்களை வளர்த்தார்னு சொல்றது, பெரியாரை வேற யாராவது கொஞ்சம் இழிவா பேசிட்டாங்கன்னா ஐயோ பெரியாரை பேசிட்டாங்க பெரியாரை பேசிட்டாங்கன்னு கொதிக்கிறது. இது வரைக்கும் எந்த இடத்துல திமுக கட்சி சாதி ஒழிப்பை செயல்படுத்தி இருக்கிறது? ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. ஏதாவது ஒரு இடத்துல இந்த சாதிய பிரச்சனைகள்ல ஒரு சாரார் பக்கம் நின்று அந்த பிரச்சனை யார் பாதிக்கப்பட்டார்களோ பாதிக்கப்பட்டவர் பக்கம் நின்று அந்த சமூக நீதியை அங்க நிலைநாட்டியது திமுக இது வரைக்கும் ஏதாவது ஒரு விடயத்துல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு இடத்துல கூட அது நடக்காது. அதை நடக்கவும் திமுக அனுமதிக்காது. ஏன்னா திமுகவுடைய நோக்கம் என்னன்னா சாதி வளரணும். சாதி வளர்ந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைக்க முடியும். திமுக வலுவாக அங்க வேரூன்றி நிற்கணும்னா அதுக்கு சாதிய கட்டமைப்புகள் தேவை. அது திமுக நல்லா உணர்ந்திருக்கு. கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து இது வந்து தொடர்ச்சியா செயல்பட்டு கொண்டு வருது. இன்னைக்கு நேரத்தெல்லாம் கிடையாது. எப்பவுமே சாதிக்கு எதிராக திமுக செயல்படாது. சாதியை வளர்ப்பதுல திமுக முதன்மையாக இருக்கும். ஆனாலும் அந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒன்றும் அடிமைகள்லாம் கிடையாது. அந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். அந்த கட்சி கூட கூட்டணியில இருக்கீங்க. அந்த கட்சி செய்யக்கூடிய தவறுகள், அந்த ஆட்சியில் நிலைநாட்டக்கூடிய அவலங்கள், இதையெல்லாம் நீங்க எடுத்து சொல்லலாம், மக்கள்கிட்ட பேசலாம். உங்களை ஒன்றும் சிறையில ஏத்திட மாட்டாங்க, கழுத்தை வாங்கிட மாட்டாங்க. நீங்க ஏன் இந்த அளவுக்கு அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும்? இந்த அளவுக்கு ஏன் நீங்க வந்து திமுக காரங்களே, திமுக காரன்னு சொன்னா கூட உங்களுக்கு கோவம் வந்துடும். திமுக காரங்களே இது அநீதின்னு சொல்றாங்க. திமுக காரங்களே இங்க நடப்பது அக்கிரமம்னு சொல்றாங்க. ஏன் சொல்றோம்னா, இதற்கு முன்புலாம் எல்லாரும் சொன்ன கதை என்ன, நீ வந்து நல்லா படி, நல்லா படிச்சுட்டு வந்து எங்க வீட்டுல பொண்ணு கேட்டீங்கன்னா கூட நாங்களே கொடுப்போம் அப்படின்லாம் பேசுனாங்க. ஆனால் இன்னைக்கு கவின் மரணம் ஒரு நல்ல படித்து ஐடி துறையில வேலை செஞ்சு அவர் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாணவன் தான். அவன் வந்து ஒரு எண்ணம் கையாலாகாம குடிச்சிட்டு சுத்திட்டு கிடக்கல. அதனால கவினின் கொலை முழுக்க முழுக்க சாதி ஆணவ வெறி, சாதி வெறியில அந்த செய்த அந்த கொலையை இன்னைக்கு திமுக அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நீங்க சொல்லலாம் அது வந்து அவர்களை கைது செஞ்சாச்சு, குண்டர் சட்டத்துல போட்டாச்சு. ஒருவரை கொலை செய்த பிறகு அவர்களை கண்டித்து அவர்களை வந்து சிறைப்படுத்துவது என்பது அது சும்மா, அது ஒரு சப்பக்கட்டு கட்டுறது. அது நடக்காமல் இருப்பதற்காக சட்டம் இயற்ற வேண்டும். அதை திமுக அரசு செய்யுமா அப்படின்னா செய்யாது. இப்போ உடனே சொல்லுவாங்க, உடனே பாஜக பக்கம் திரும்பணும், பாஜக பக்கம் திரும்பி இதை வந்து மத்திய அரசு உடனடியாக கண்டிக்கணும், மத்திய அரசு உடனடியாக இதுக்கு சட்டம் கொண்டு வரணும். ஏன் அந்த சட்டம் கொண்டு வரக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கிட்ட இல்லையா? ராஜஸ்தான்ல அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ராஜஸ்தான்ல அந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை தமிழ்நாட்டுல பெரியார் பிறந்த மண்ணுல சாதியை ஒழித்த திமுக ஆட்சி செய்யக்கூடிய இந்த மண்ணுல நிலைநாட்டுவதற்கு இவர்களுக்கு ஏன் இவ்வளவு ஒரு சிரமம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. நல்லா பாருங்க, இப்ப இங்க ஆட்சி செய்யக்கூடியது திமுக ஆட்சி, பெரியாரி ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, சமத்துவ ஆட்சி. இந்த ஆட்சியில இதை சரி பண்ண முடியலன்னா இவர்கள் எதற்காக இந்த ஆட்சியில இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். கூட்டணியில இருந்துகிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்தால்தான், திமுகவை தூக்கி சுமந்தால்தான் அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுக நமக்கு வாக்கு செலுத்தும், திமுக நம்மளை கூட்டணியில வச்சுக்கும், நமக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக மக்களை ஏமாற்றி பிழைப்பது எவ்வளவு கேவலமானது.
மக்களுக்காகத்தான் நீங்கள், மக்கள் தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, மக்கள் உங்களை நம்புறாங்க. அதனாலதான் இன்னைக்கு திமுக வென்று ஆட்சி கட்டல இருக்கு. இப்ப நீங்களாம் கூட்டணி வைக்கலாம், திமுக வென்று ஆட்சி கட்டல உட்காந்துருமா? இப்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்தால் முதல்வர் செய்ய முடியாது என்று தவிர்த்த முடியுமா? நீங்கள் அழுத்தம் கொடுத்து இந்த சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும், இல்லைன்னா நாங்க கூட்டணியில இருக்க மாட்டோம், 2026 தேர்தலில் நாங்க கூட இருக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா அவர்கள் இந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவார்கள். அதனால் மக்கள் உங்களை பாராட்டுவார்கள். ஆனா உங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. திமுக வாழணும், திமுகவை நம்பி நாம வந்து வயிறு வளர்க்கணும். இதுதான் முதன்மையான நோக்கம். மக்கள் தெளிவு பெறுங்கள். அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.